திருக்குறள். திருக்குறளை எழுதியவர் திருவள்ளுவர். இது இரண்டு அடிகளால் ஆன குறள் வெண்பாக்களால் ஆனது. திருக்குறள் நூற்றி முப்பத்தி மூன்று அதிகாரங்களையும் அதிகாரத்துக்கு பத்து குறள் வீதம் ஆயிரத்தி முந்நூற்றி முப்பது குறட்பாக்களையும் கொண்டது. இது அறத்துப்பால், பொருட்பால், காமத்துப்பால் அல்லது இன்பத்துப்பால் என்று முப்பால் பிரிவுகளை கொண்டது. திருக்குறள் இயல்கள். அறத்துப்பாலில் நாலு இயல்கள், பாயிரவியலில் நான்கு அதிகாரங்கள், இல்லறவியலில் இருபது அதிகாரங்கள், துறவறவியலில் பதிமூணு அதிகாரங்கள், ஊழியலில் ஒரு அதிகாரம், மொத்தம் முப்பத்தி எட்டு அதிகாரங்கள். பொருட்பால் மூன்று இயல்கள், அரசியல் இருபத்தைந்து அதிகாரங்கள், அங்கவியல் முப்பத்தி ரெண்டு அதிகாரங்கள், ஒலிப்பியல் பதிமூன்று அதிகாரங்கள், மொத்தம் எழுபது அதிகாரங்கள். காமத்துப்பால் இரண்டு இயல்கள் மட்டும், களவியல் ஏழு அதிகாரங்கள், கற்பியல் பதினெட்டு அதிகாரங்கள், மொத்தம் இருபத்தி ஐந்து. இதில் பார்த்தீங்கன்னா அறம், பொருள், இன்பம் இதில் நாலு மூணு ரெண்டு அப்படின்னு கீழ்நோக்கு வரிசையில் வந்துட்டு இருக்கும். இது திருக்குறளை திரு கூட்டல் குறள் இப்படி பிரிக்கலாம். இது பதினெண் கீழ்கணக்கு நூல்களுள் ஒன்று. உலக மொழிகளில் பல மொழிகளில் மொழிபெயர்க்கப்பட்டுள்ளது. நூற்றி ஏழு மொழி என்று குறிப்பிடப்பட்டுள்ளது. பிரபலமான மொழிபெயர்ப்புகளும் அதன் ஆசிரியர்களும்: லத்தீன் வீரமாமுனிவர், ஜெர்மன் கீரால், ஆங்கிலம் G U Pope, Vavesu Iyer, Rajaji, French Ariel, வடமொழி அப்பா தீட்சிதர், இந்தி பி டி ஜெயின், தெலுங்கு வைத்தியநாத பிள்ளை. இந்நூலுக்கு வழங்கும் சிறப்பு பெயர்கள்: உலகப் பொதுமறை, முப்பால், வாயுறை வாழ்த்து, பொதுமறை, பொய்யாமொழி, தெய்வநூல், தமிழ்மறை, முதுமொழி, உத்தரவேதம், திருவள்ளுவம். திருக்குறளுக்கு உரை செய்த பதின்மர்கள்: தருமர், தாமத்தர், பரிதி, திருமலையர், பரிப்பெருமாள், மணக்குத்தவர் அல்லது மணக்குடவர், நச்சர், பரிமேலழகர், மல்லர், காளிங்கர். மு. வ. நாமக்கல் கவிஞர், புலவர் குழந்தை ஆகியோரும் உரை எழுதியுள்ளனர். திருக்குறள் உரைகளில் சிறந்தது பரிமேலழகர் உரை. திருக்குறளுக்கு உரை எழுதியவர்களுள் காலத்தால் முந்தியவர் தருமர், பிந்தியவர் பரிமேலழகர். இந்நூலை முதல் முதலில் பதிப்பித்து வெளியிட்டவர் மலையத்துவசன் மகன் ஞானப்பிரகாசம். ஆயிரத்தி எண்ணூற்றி பனிரெண்டாம் ஆண்டில் தஞ்சையில் வெளியிட்டார். திருவள்ளுவர் பற்றி இங்கே பார்க்கலாம். இவரது ஊர், பெற்றோர் பற்றி முழுமையான தகவல் கிடைக்கவில்லை. இவருடைய காலம் பற்றி மூன்று கருத்துக்கள் இருக்கின்றன. கிமு ஒன்று என்று we are R தீட்சிதரும், கிமு முப்பத்தி ஒன்று என்று மறைமலை அடிகளும், கிமு ஒன்றிலிருந்து மூணு வரைக்கும் ராசமாணிக்கரும் குறிப்பிடுறாரு. இதில் கிமு முப்பத்தி ஒன்றை தான் நாம் பின்பற்றுறோம். இதை கணக்கில் கொண்டு தான் திருவள்ளுவர் ஆண்டு கணக்கிடப்படுது.
திருவள்ளுவருக்கு இருக்கிற வேறு சிறப்பு பெயர்கள் செந்நாப்போதார், தெய்வப்புலவர், நாயனார், முதற்பாவலர், நான்முகனார், மாதானுபாங்கி, பெருநாவலர், பொய்யில் புலவர். திருக்குறள் பற்றி வேறு சில குறிப்புகளை இங்கே பார்க்கலாம். திருக்குறளுக்கும் ஏழு என்ற எண்ணுக்கும் பெரிய தொடர்பு இருக்கு. ஏன்னா இதில் ஏழு சீர்களால் அமைந்தது திருக்குறள். அதாவது முதல்ல நாலு சீர், அதாவது வார்த்தையும், ரெண்டாவது லைனில் மூணு சீரும் தான் எல்லா திருக்குறளுமே இருக்கும். அதான் ஏழு சீர்களால் அமைந்தது. ஏழு என்ற எண் எட்டு குறட்பாலில் குறிப்பிடப்பட்டிருக்கிறது. இந்த அதிகாரம் நூற்றி முப்பத்தி மூணு, அதை கூட்டினா ஒன்று ப்ளஸ் மூணு ப்ளஸ் மூணுன்னு கூட்டினா ஏழு வரும். அதே மாதிரி குறள்களையும் கூட்டினாலுமே ஏழு தான் வரும். இதோட மொழிபெயர்ப்பு வந்து நூற்றி ஏழு மொழிகளில் தான் மொழிபெயர்க்கப்பட்டிருக்கு. அதையும் ஒரு அடிஷ்னல் குறிப்பாட்டு வச்சுக்கலாம் நம்ம. இதில் உடைமை என்னும் பெயரில் பத்து அதிகாரங்கள் இருக்குது. திருக்குறளை முதல் முதல்ல ஆங்கிலத்தில் மொழிபெயர்த்தவர் ஜியு போப். இதோட பெருமையை ஆளும் வேலும் பல்லுக்குருதி, நாலும் ரெண்டும் சொல்லுக்குருதி. இதில் நாலு என்று நாலடியாரையும் ரெண்டு என்று திருக்குறளின் அருமையையும் குறிப்பிடுது. ஏற்கனவே பார்த்த மாதிரி மலையத்துவசன் மகன் ஞானப்பிரகாசம் ஆயிரத்தி எண்ணூற்றி பன்னிரெண்டில் திருக்குறளை முத முதல்ல பதிப்பித்து தஞ்சையில் வெளியிட்டிருக்காரு. இது மட்டும் இல்லாமல் விக்டோரியா ராணி காலையில் கண் விழித்து முதல்ல படிக்கக்கூடிய நூல் வந்து திருக்குறள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தனா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். இந்த வீடியோஸ் பற்றின உங்களுடைய கருத்தை கமெண்ட் செக்ஷனில் சொல்லிவிட்டு மறக்காமல் இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.